பிரகாஷ்ராஜ் அவர்களே, தூய்மை பணியாளர்கள் இப்படி போராடிட்டு உட்காந்துருக்காங்க. நைட்டோட நைட்டா கொத்து கொத்தா அடிச்சு தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் அவங்க வாயில என்ன ஜிப்பு போட்டு வச்சிருந்தீங்களா? எந்த அளவுக்கு இவங்களோட மனசுல இந்த மதவாதம் ஊறி கிடக்கு அப்படின்றது பாருங்க. உலகத்துல ஏதோ ஒரு மூலையில அந்த நாட்டுக்கு என்ன பிரச்சனை, அங்க பாலஸ்தீன்ல என்ன போயிட்டு இருக்கு, இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் என்ன பிரச்சனை, காசா போய் அங்க எப்படி தீவிரவாத தாக்குதல் நடத்துனாங்க, அதுக்கு எப்படி இஸ்ரேல் பதிலடி கொடுக்குறாங்க, இதுக்கு உலக நாடுகள் எந்த அளவுக்கு இதுல இது பண்ணிட்டு இருக்காங்கன்றது எதுவுமே தெரியாம நீங்க எங்க இருக்கு காசா, நீ இங்க உட்காந்துட்டு தமிழ்நாட்டுல கூவிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், பர்மிஷன் வாங்கிட்டு பாஸ் விசா எடுத்துக்கிட்டு பாலஸ்தீனத்துல போய் உட்காந்து ஆர்ப்பாட்டம் நடத்துங்க.
ஐயோ.
அதை பண்ண வேண்டியதானே இவங்க. அங்கே இப்போ டொப்பு டொப்புன்னு சுட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டுருவாங்க. இங்கே தான் உட்காந்துட்டு India வில் தான் கூவிட்டு இருக்கலாம், ஏ Modi அரசே, ஏ பாசிச அரசே அப்படின்னு சொல்லி இங்கே பிரதமர்லேருந்து உள்துறை அமைச்சர்லேருந்து இங்கே வாய்த்தவர்கள் பேசலாம். அங்கே போய் இதெல்லாம் பண்ண முடியாது. இவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் பிரகாஷ்ராஜ் பேசுகிறாரு, ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அநியாயத்துக்கு எதிராக ஒருத்தன் குரல் கொடுத்தா நான் அரசியல்வாதி அப்படின்னா நானும் அரசியல்வாதி தான்.
ம்.
நடிகர்கள்லாம் ஏன்டா இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அநியாயத்துக்கு எதிராக கொடுக்குற குரல் கொடுக்குற அரசியல்வாதினா நானும் அரசியல்வாதி தான் அப்படின்றாரு பிரகாஷ்ராஜ் அவர்களே. இங்கே வங்கதேசத்தில் இந்துக்களை கொத்து கொத்தா கொன்னாங்க, வீடு பூந்து பொம்பளை பிள்ளைங்களை தூக்கிட்டு போனாங்க, மிகப்பெரிய ஒரு இது நடந்துச்சு. அப்பெல்லாம் நீங்கள் எந்த பந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? பகல்காம்ல தாக்குதல் நடந்தப்ப நீங்களா எங்கே போனீங்க? சரி, அதெல்லாம் நார்த் சைடுக்காரன். தமிழ்நாட்டில் தூய்மை
ம்.
பணியாளர்கள் இப்படி போராடிட்டு உட்காந்துருக்காங்க. நைட்டோட நைட்டா கொத்து கொத்தா அடிச்சு தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் அவங்க வாயில என்ன ஜிப்பு போட்டு வச்சிருந்தீங்களா?